கிரீன் கலர் கிரீன் கலர் உங்களுக்கு ஆஃப் ஒயிட்ல பிரிண்டட் வந்திருக்கும். ஏற்கனவே முதல்ல ஒரு சாரி நம்ம பார்த்துருக்கோம். இது ஃபுல்லா உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. பட்டு சாரி மாதிரி இருக்கும் ஒரு மாடல்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலா சில்க்ஸ் மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டடு. இந்த பிரிண்டட் வந்து போகவே போகாது. சாரி ரொம்பவே அழகா இருக்கும். இது வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் மேலே தான் இருக்கும். உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வரும். ஒரு சில சேரீல உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பிளவுஸும் வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கிரீன் கலர், லெக்ஸோனா கிரீன் கலரும் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ சாரி.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சாரியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டெல்லாம் பிரிண்டட் தான். இந்த பிரிண்டட் வந்து போகாது, நான் உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு ஒயிட் கலர். இது பார்த்தா ஃபுல்லாக உங்களுக்கு கலம்கரி டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரி ரொம்பவே நியூ டிசைன். இது பார்த்தா உங்களுக்கு பார்டர். இந்த பார்டர் நம்ம வந்து ஃப்ராக் தைச்சிக்கலாம்.
நம்ம ஒரு சாரி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
ரொம்பவே அழகா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dark pink colour, pink colour உங்களுக்கு கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி ரொம்பவே அழகா இருக்கும். பிரிண்டட் வந்து போகவே போகாது. சாரில உங்களுக்கு இந்த சாரிக்கு வந்து பிளவுஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் சாரி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு பிரிண்டட் டோலா தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய சாரீஸ் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்ல உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் என்ன கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.